அன்னவையர் புதுவையாண்டாள் அரங்கற்கு பன்னு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளைச் சொல்லு. சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடியருளவல்ல பல்வளையாய் நாடினீ வேங்கடவர்க்கென்ன விதியென்ன இம்மாத்தம் நாங்கடவா வண்ணமே நல்கு. ஆண்டாள் அருளி செய்த திருப்பாவையிலே பலவிதமான விஷயங்களை நமக்கு அருளி செய்து கொண்டு வருகிறாள். வேதத்திலே இருக்கக்கூடிய சாரமான விஷயங்கள் எல்லாம் இங்கே இருக்கின்றன. ஆகையால் ஆண்டாள் வேதத்தில் இருக்கக்கூடிய விஷயங்களையெல்லாம் தமிழ்படுத்தி இருக்கிறாள் என்று நாம் சொல்லலாம். அவ்விதமான விஷயங்கள் எல்லாவற்றையும் நமக்கு காண்பித்து கொண்டு வரக்கூடிய ஆண்டாள் பகவானை நாம் சேவிக்கச் செல்லும்போது முதலிலே பிராட்டியை சேவித்துத்தான் செல்ல வேண்டும் என்கிற விஷயத்தை அழகாக சில பாசுரங்கள் மூலமாக காண்பித்து கொண்டு வருகிறாள். நாம் இதற்கு முன் பார்த்த பாசுரம் குத்துவிளக்கெரிய என்கிற பாசுரம். உந்துமதகளித்தன் என்கிற பாசுரத்திலே நப்பின்னை பிராட்டியை எழுப்ப அவளும் வந்து திறக்கலாம் என்று வந்தபோது கண்ணன் வந்து என்னுடைய பக்தர்களுக்கு நான் தான் காரியம் செய்வேன் என்று தடுத்து அவளையும் அணைத்து கொண்டு படுத்து கொண்டான். சரி, கண்ணனை எழுப்பலாம் என்று பார்த்தபோது என்னுடைய பக்தர்களுக்கு நான் தான் காரியம் செய்வேன், நீ போகவே கூடாது என்று நப்பின்னை பிராட்டி தடுத்து விட்டாள். உடனே நப்பின்னை பிராட்டியை பார்த்து, நீ இப்படியெல்லாம் செய்யலாகாதம்மா, தத்துவமன்னு தகவு, இது உண்மை, உன்னுடைய குணத்துக்கு இது சேரவே சேராது என்று இவர்கள் பேசினார்கள். அதற்கு மேலே நப்பின்னை பிராட்டி இப்படி சொன்ன பிறகு இந்த பாசுரம்
முப்பத்து மூவர் அமரர்க்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே துயிலெழாய். முப்பத்து மூவர் அமரர்க்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே துயிலெழாய். செப்பமுடையாய் திரளுடையாய் செற்றார்க்கு, செப்பமுடையாய் திரளுடையாய் செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலெழாய். செப்பமுடையாய் திரளுடையாய் செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலெழாய். செப்பென்ன மென்மூலை செவ்வாய் திருமருங்கள் நப்பின்னை நங்காய் திரவே துயிலெழாய். செப்பென்ன மெல் மூலை செவ்வாய் சிறுமருங்கள் நப்பின்னை நங்காய் திரவே துயிலெழாய். உக்கமும் தட்டொளியும் தந்துண்மணாளனை, உக்கமும் தட்டொளியும் தந்துண்மணாளனை இப்போது எம்மை நீராட்டேலோரெம்பாவாய். உக்கமும் தட்டொளியும் தந்துண்மணாளனை இப்போது எம்மை நீராட்டேலோரெம்பாவாய்.
இதற்கு முன் பாசுரத்திலே கடைசியிலே நப்பின்னை பிராட்டியை பார்த்து வார்த்தை சொன்னார்களா? அடுத்து இந்த பாசுரத்தினுடைய ஆரம்பத்திலே கண்ணனை மறுபடியும் எழுப்புகிறார்கள். நமக்கு தோணும், என்னது இது, கண்ணனை எழுப்புகிறார்கள், நப்பின்னை எழுப்புகிறார்கள், மாற்றி மாற்றி எழுப்புகிறார்களே என்றால், இங்க பாருங்கோ, கண்ணனும் நான் தான் காரியம் செய்வேன்னு இருக்கிறான், நப்பின்னையோ நான் தான் காரியம் செய்வேன்னு இருக்கிறாள். இப்போ ஒரு ஜோடி நமக்கு கிடைத்திருக்கிறது. ரெண்டு பேரும் நமக்காக போட்டி போட்டு கொண்டு காரியம் செய்ய இருக்கிறார்கள். அப்ப நமக்கு இனிமேல் கவலை உண்டான்னு கேட்டால் கவலையே கிடையாது. ஆகையால் பகவானை நாம் தனியாக பத்தினோமே ஆனால் காரியம் நடக்குமான்னு கேட்டால் தெரியாது. ஆனால் ஜோடியாக பத்தி விட்டோமேயானால் அவர்கள் இருவருமே போட்டி போட்டு கொண்டு காரியம் செய்வார்கள். அதனால காரியம் நடந்துவிடும் என்பது உறுதி என்பதனைத்தான் இவ்விதமாக ஆண்டாள் நமக்கு காண்பிக்கிறாள். இந்த பாசுரத்திலே முதலிலே கண்ணனை எழுப்புகிறாள். முப்பத்து மூவர் அமரர்க்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே துயிலடாய். முப்பத்து மூவர் அமரர், அதாவது தேவர்கள், அவர்களிலே இந்த முப்பத்து மூணு அப்படின்ற ஒரு எண்ணிக்கை உண்டு. அதாவது துவாதச ஆதித்யர்கள் என்று சொல்லுவார்கள், பன்னிரண்டு பேர் ஆதித்யர்கள். ஏகாதச ருத்ரர்கள் என்று சொல்லுவார்கள். அப்போ அவர்கள் பதினோரு பேர். பன்னெண்டு பதினொன்று சேர்த்தா இருபத்தி மூணு வந்துடுத்து. அதுக்கு மேலே அஷ்ட வசுக்கள் என்று தெரிவிப்பார்கள். அவளை சேர்த்தால் முப்பத்தி ஒன்று. அதுக்கு மேல் அஸ்வினி தேவதைகள் என்று ரெண்டு பேர், இவர்களையும் சேர்த்தால் முப்பத்து மூணு. இந்த முப்பத்து மூணு தேவர்கள் உண்டு. இவர்களுக்கு கீழே கோடி கோடி பேர் உண்டாம். அதனால முப்பத்து மூன்று கோடி தேவதைகள் என்று சொல்லுவதுண்டு. அப்படிப்பட்ட அமரர்கள் முப்பத்து மூவர் அமரர் என்று சொல்லப்படுகிறார்கள். அவர்களுக்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும். கப்பம் அப்படின்ற வார்த்தைக்கு கம்பம் அப்படின்னு அர்த்தம். கம்பம்னா நடுக்கம், பயம்னு தேறின பொருள். அமரர்களுக்கு வரக்கூடிய பயத்தை எல்லாம் எம்பெருமான் போக்கி விடுகிறான். முப்பத்து மூவர் அமரருக்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும். முன் சென்னு இந்த வார்த்தைக்கு ரெண்டு விதமாக பொருள் பார்க்கலாம். முன் சென்னு என்றால் நாம் சென்று கொண்டிருக்கிறோம், நமக்கு முன்னாடி சென்று கொண்டு என்கிற ஒரு பொருள் கொள்ளலாம். இல்லை, காலத்தாலே முன். அப்போ காலத்தாலே முன்பு பகவானானவன் காத்து விடுகிறான், இல்லை இவர்களுக்கு முன்னாடி நின்று கொண்டு பகவான் காக்கிறான் என்று ரெண்டு விதமாக கொள்ளலாம். அப்போ தேவர்களுக்கு ஏதாவது யுத்தங்கள் வருகின்றன. பொதுவாக தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் பலவிதமான யுத்தங்கள் யுத்தங்கள் நடப்பதாக நாம் புராணங்களிலே பார்க்கிறோம். ஆகையால் அந்த மாதிரி யுத்தங்களிலே பகவான் எப்படி இருப்பனாம்? முன்னாடி நின்று கொண்டு யுத்தம் செய்வனாம் இவர்களுக்காக. முப்பத்து மூவர் அமரர்க்கு முன் சென்னு, இல்லை என்றால் இவர்களுக்கு ஆபத்து வருவதற்கு முன்னாடியே சென்று என்றும் பொருள் கொள்ளலாம். முன் சென்னு கப்பம் தவிர்க்கும், இவாளுக்கு வரக்கூடிய நடுக்கத்தை எல்லாம் எம்பெருமான் தீர்த்து விடுகிறான். முப்பத்து மூவர் அமரர்க்கு முன் சென்னு கப்பம் தவிர்க்கும் கலியே துயிலழாய். கலி என்கிற வார்த்தைக்கு பலம் என்ற அர்த்தம். அந்த மாதிரி பலம் புரிந்து இருக்கக்கூடியவனே துயிலழாய் என்று சொல்கிறார்கள். இந்த மாதிரி ஆண்டாள் எதற்காக தெரிவிக்க வேண்டும் என்றால், கண்ணனை பார்த்து சொல்கிறாள், அந்த அமரருக்கு அவரர் அவர்களுக்கு ஒரு காரியம் வேணுமென்றால் நீ செய்கிறாய், ஆனால் எங்களுடைய காரியத்தை நீ செய்வதில்லை. முப்பத்து மூணு பேர் இருந்தால்தான் நீ காரியம் செய்வாயா? நாங்கள் இப்படி ஒரு எண்ணிக்கையிலே வந்தால் காரியம் செய்ய மாட்டாயா என்ன? அவர்களுக்கு முன்னாடியே போய் காரியம் செய்கிறாய், எங்களுக்கு நாங்கள் வந்த பிறகாவது காரியம் செய்யலாமோன்னு அதுவும் செய்வதில்லை. இந்த மாதிரி பலவிதமான கருத்துக்களை உட்கொண்டு அவர்களுக்கு செய்யக்கூடிய நீ எங்களுக்கும் செய்தே தீர வேண்டும் என்று காண்பிக்கிறாள். முப்பத்து மூவர் அமரர்க்கு முன் சென்னு கப்பம் தவிர்க்கும் கலியே துயிலழாய். மேலே செப்பமுடையாய் திரளுடையாய் என்று சொல்லுகிறாள். செப்பம் என்கிற வார்த்தைக்கு நேர்மை என்று பொருள். இந்த நேர்மை என்றால் என்ன? மூன்று விஷயங்கள் ஒரே நேரு கோட்டிலே இருக்க வேண்டுமாம். என்னதுன்னா மனசு, வாக்கு, செயல் என்பது. மனஸ்யன்யத் வச்சஸ்யன்யத் கர்மண்யன்யத் துராத்மனாம், மனஸ்யேகம் வச்சஸ்யேகம் கர்மண்யேகம் மகாத்மனாம் என்று பெரியோர்கள் சொல்லுவார்கள். அதாவது மனதிலே ஒன்று நினைக்க வேண்டும், அதையே வார்த்தையால் சொல்ல வேண்டும், அதன அதை அடியொற்றியே செயல்பட வேண்டும். இது மூன்றும் ஒரு விதமாக இருக்க வேண்டும். அப்போ நேர்கோட்டிலே மூன்றும் இருக்கு பாருங்கோ, இதுதான் நேர்மை என்று அழைக்கப்படும். இப்படி ஒரு இடத்துல சொன்னேன். ஒருத்தர் எழுந்தார், சுவாமி மனசால தப்பா நினைச்சு வார்த்தையால் அதே சொல்லிட்டு கடைசியில் தப்பாவே முடிச்சுடுறேனே அப்படின்னு சொன்னார். இல்லை இல்லை, எல்லாம் சரியாக இருக்கணும், அதுக்கு மேலே மூணும் ஒத்தமை ஒத்ததாக இருக்க வேண்டும். மனசேகம் வச்சசேகம் கர்மண் ஏகம் எல்லாத்திலும் ஒருபடிப்பட்டிருக்க வேண்டும், நல்லதாகவும் இருக்க வேண்டும். அதுதான் நேர்மை என்று அழைக்கப்படும். அப்படிப்பட்ட நேர்மை என்பது பகவானிடத்திலே உண்டு. செப்பமுடையாய் என்று அழைக்கப்படுகிறான். இதுக்கு மேலே நமக்கே ஒரு விஷயம் தோன்றும். அதாவது உலகத்திலே பலரும் நேர்மையாக இருக்கிறோம் என்று எவ்வளவோ கஷ்டங்களை சந்திக்கிறார்கள் இல்லையா? அப்போ என்ன சொல்லுவோம் அப்படின்னா, ரொம்ப நேர்மையாலாம் இருக்காத, உலகத்திலே ரொம்ப கஷ்டங்கள் வந்து நேரும் என்று சொல்லுவோம். அந்த மாதிரி பகவானுக்கு கஷ்டங்கள் எல்லாம் வருமானு கேட்டால் அவன் செப்பமுடையாய், நேர்மையுடையவனாக இருந்தாலும் ஏதாவது கஷ்டங்கள் வரும்போது அந்த கஷ்டத்தை போக்குவதற்கான சாமர்த்தியமும் அவனிடத்திலே இருக்கு. திரளுடையாய் என்று தெரிவிக்கிறாள் ஆண்டாள். செப்பமுடையாய் திரள் திரளுடையாய் செத்தார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலழாய். செற்றார் என்றால் எதிரிகள் என்ற அர்த்தம். எதிரிகளுக்கு வெப்பம் கொடுக்கக்கூடியவனாக இருக்கிறானாம் கண்ணன். அதனால செத்தார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலழாய். விமலா என்றால் எவ்விதமான குற்றமும் இல்லாதவனே என்று அர்த்தம். பகவானுக்கு எந்த குற்றம் இல்லை என்று இங்கே ஆண்டாள் தெரிவிக்கிறாள் என்றால், பொதுவாக ஒரு நல்ல அரசன் இருக்கிறான் என்றால் தண்டிக்க வேண்டியவர்களை தண்டிக்க வேண்டும், யாரை நன்கு கொண்டாட வேண்டுமோ புகழ வேண்டுமோ அவர்களுக்கு தக்கபடி அவற்றையும் கொடுக்க வேண்டும். ரெண்டையும் செய்ய வேண்டும் ஒரு அரசன் என்பவன். அதே போலத்தான் பகவானும் என்ன செய்கிறான் என்றால் செத்தார்க்கு வெப்பம் கொடுக்கக்கூடியவனாக இருக்கிறான். எதிரிகளுக்கெல்லாம் வெப்பம் கொடுத்து விடுகிறான். செத்தார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலழாய். அதனால அந்த காரியத்தை சரியாக செய்யாமல் இருத்தல் என்கிற குற்றம் இவனிடத்திலே கிடையாது. விமலனாக இருக்கிறான். விமலா துயிலழாய் என்று நீ எழுந்து கொள்ள வேண்டும் என்று கண்ணனை பார்த்து பிரார்த்தித்தார்கள். ஆனால் கண்ணனோ எழுந்து கொள்ளவில்லை. காரணம் என்ன என்றால், முன்னாடி நப்பின்னை பிராட்டியை பார்த்தவர்கள் என்ன சொன்னார்கள்? தகவன்னு, இதனுடைய குணத்துக்கு சேராதது என்று சொன்னார்களோன்னு. அப்போ கொஞ்சம் கோபம் கொண்டுதான் நப்பின்னை பிராட்டியை பற்றி பேசியிருக்கிறார்கள். இப்போ கண்ணன் யோசிக்கிறான், நப்பின்னை பிராட்டியை இப்படி பேசினவர்கள் இவர்களுக்கு நாம் முகம் கொடுக்கக்கூடாது, இவர்கள் சொல்லி நாம் எழுந்து கொள்ளக்கூடாது என்று கண்ணன் நினைக்கிறான். அதை புரிந்து கொண்டாள் ஆண்டாள். உடனடியாக என்ன செய்கிறாள் என்றால், நப்பின்னை பிராட்டி ஏதோ கோபத்திலே அப்படி சொன்னோமே தவிர அவளுடைய குணங்களை புகழ்வத்த புகழ்வதற்காகத்தான் நாங்கள் வந்திருக்கிறோம். மேலே தெரிவிக்கிறார்கள், செப்பன்ன மென்முலை செவ்வாய் சிறுமருங்குல் நப்பின்னை நங்காய் திருவே துயிலழாய். பார்த்தால் நப்பின்னையுடைய குணங்களை எல்லாம் நன்கு புகழ்கிறார்கள். முன் பாசுரத்திலே தான் திட்டியிருக்கிறோம், இங்கே புகழ்ந்தால்தான் கண்ணனுடைய திருவுள்ளம் குளிரும், ஆகையாலே நாம் நன்கு புகழ்ந்து விடலாம் என்று பார்த்து செப்பன்ன மென்முலை செவ்வாய் சிறுமருங்குல் என்று அந்த நப்பின்னை பிராட்டினுடைய அவயவங்களை எல்லாம் நன்கு கொண்டாடுகிறார்கள். அழகான திருமார்பு இருக்கிறது. அதற்கு மேலே செப்பன்ன மென்முலை செவ்வாய் அவளுடைய திருப்பவளம் என்று சொல்லுவோம் சம்பிரதாயத்திலே. அவளுடைய வாய் இருக்கிறே அதுவும் ரொம்ப அழகாக இருக்கிறது. செவ்வாய் சிறு மருங்குல், அவனுடைய இடைப்பகுதியானது ரொம்ப சிறிதாக இருக்கிறது. இந்த மாதிரி அழகு படைத்தவளாக இருக்கிறாள். செப்பன்னமென்முலை செவ்வாய் சிறுமருங்குல் நப்பின்னை நங்காய் திருவே துயிலழாய். நப்பின்னை நங்காய் என்று அழைக்கப்படுகிறாள். நங்கை என்றால் எல்லா விதத்திலும் பூரணையாக இருக்கக்கூடியவள். உன்னிடத்திலே எவ்விதமான குறையும் இல்லை அம்மா, திருவே துயிலழாய். திரு என்றால் ஸ்ரீ என்று பொருள். அதாவது பகவானையும் நம்மையும் சேர்க்கக்கூடியவள் என்று பொருள். அப்படிப்பட்டவள் நீதான், நீதான் எங்களையும் அவனையும் சேர்க்க வேண்டும். இப்போதே எம்மை நீராட்டு. அங்கே தெரிவிக்கிறார்கள்.
நப்பின்னை திருவே துயிலழாய் உக்கமும் தட்டொழியும் தந்துன்மணாளனை இப்போதே எம்மை நீராட்டு. உக்கம்னு சொன்னா விசிறின்னு அர்த்தம், தட்டொளி என்றால் கண்ணாடின்னு அர்த்தம். நோன்புக்கு வேண்டி இருக்கக்கூடிய பொருள்களையெல்லாம் எங்களுக்கு கொடுத்து உன் மணாளனையும் எங்களுக்கு கொடுத்து நாங்களெல்லாம் மார்கழி நீராட்டம் செய்யும்படியாக நீயே அருள் புரிய வேண்டும் அம்மா என்று இந்த பாசுரத்திலே பிரார்த்திக்கிறார்கள். ஆக கண்ணனை எழுப்பி கண்ணன் எழுந்து கொள்ளவில்லை என்ற உடனே நப்பின்னையையும் இந்த பாசுரத்திலே எழுப்பினார்கள். அடுத்த பாசுரத்திலே இவர்கள் நப்பின்னை பிராட்டியிடத்திலே பிரார்த்தித்தது பயனுற்றதாக ஆயித்தா இல்லையா என்பதனை நாம் தெரிந்து கொள்ளலாம்.
தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணாரமுதக்கடலே போற்றி. எல்லாம் வல்ல அண்ணாமலை பெருமானுடைய திருவருளினாலே திருவண்ணாமலையில் மாணிக்க வாசகர் இருந்து பாடிய திருவெம்பாவை பாடலில் நிறைவு பாடலாக இருபதாவது பாடலை பார்க்கிறோம். புலர்காலை பொழுதிலே கன்னிப்பெண்கள் எல்லாம் காத்தியாயினி நோன்பு நோற்க நீராடுதுறைக்கு செல்கின்ற பொழுதும் வருகின்ற பொழுதும் பாடியும் ஆடியும் வருகின்ற அந்த காட்சிகளையெல்லாம் கண்டுதான் அது இறை பக்தியிலே நினை திளைத்திருந்தால் இன்னும் சிறப்பாக இருக்கும் என்பதனாலே அந்த திருவெம்பாவை பாடலை நமக்கு அருளிச் செய்தார் என்பது வரலாறு. அந்த வகையிலே மாணிக்க வாசகப் பெருமான் தன்னையும் ஒரு பெண்ணாகவே பாவித்து கொண்டு திருவண்ணாமலை பெருமானை சென்று நீராடுதுறையிலே சென்று நீராடி நோன்பு நோற்று இருக்கும் பெண்ணைப் போலவே பாவித்து கொண்டு பாடுகிறார். அவர்களெல்லாம் உங்கையிற் பிள்ளை உனக்கே அடைக்கலம் என்று அங்கு அப்பழஞ்சொல் புதுக்குமம் அச்சத்தால் என்று தொடங்கி பழைய முறைப்படி எங்களை கொடுத்து விடாமல் சிவனடியார்களே எங்களுக்கு நல்ல கணவர்களாக அமைய வேண்டும் என்ற வேண்டுகோளையெல்லாம் ஒன்று உரைப்போம் என்று கூறி பல பல செய்திகளை கூறிய பாடலை பார்த்தோம். இன்றைக்கு இருபதாவது பாடலிலே அவனுடைய திருவருள் திறத்தையெல்லாம் பெற்ற தன்மையிலே அவனுடைய திருவடிகளை போற்றி வணங்கி இந்த திருவடியை நாங்கள் என்றென்றும் மறவாது நன்றியுடன் இருத்தல் வேண்டும் என்பதை மிக மிக அருமையான வரிகளினாலே மாணிக்க வரிகளாக தருகின்றார் மாணிக்க வாசகர்.
போற்றி அருளுக நின் ஆதியாம் பாதமலர் போற்றி அருளுக நில்லந்தமாம் செந்தளிர்கள் போற்றி எல்லா உயிர்க்கும் தோற்றமாம் பொற்பாதம் போற்றி எல்லா உயிர்க்கும் போற்றி எல்லா உயிர்க்கும் போகமாம் பூங்கழல்கள் போற்றி எல்லா உயிர்க்கும் போகமாம் பூங்கழல்கள் போற்றி போற்றி எல்லா உயிர்க்கும் ஈராம் இணையடிகள் போற்றி மால் நான் முகனும் காணாத புண்டரிகும் போற்றி எல்லா உயிர்க்கும் ஈராம் இணையடிகள் போற்றி மால் நான் முகனும் காணாத புண்டரிகும் போற்றியாம் உய்ய ஆட்கொண்டருளும் மலர்கள் போற்றியாம் உய்ய ஆட்கொண்டருளும் மலர்கள் போற்றியாம் மார்கழினி ஆடேலோரும் பாவாய் போற்றியாம் மார்கழி நீராடேலோரும் பாவாய் போற்றியருளுக நாதியாம் பாதமலர் போற்றியாம் உய்ய ஆட்கொண்டருளும் மலர்கள் போற்றியாம் மார்கழி நீராடேலோரம் பவாய் போற்றியருளுக போற்றியாம் மார்கழி ஆடேலோ எம் பாவாய் எம் பாவாய்.
நீலமேனி வாளிழை பாகத்து ஒருவன் இருதாள் நிழற்கீர் மூவகை உலகும் முகிழ்த்தன முறையே என்பது சங்கத்தமிழ். நீலமேனி வாலிழை பாகத்து, வாலிழை என்றால் உமையம்மை, நீலமேனியாக இருக்கின்ற பார்வதி அம்மையினுடைய ஒருவன் ஒருவரோடு ஒருவர் கலந்திருக்கின்ற மார் மாதொருபாகனாக இருக்கின்ற தன்மையினை நீலமேனி வாலிழை பாகத்து ஒருவன் இருதாள், இருதாள் என்றால் இரண்டு இணையடிகள், திருவடிகள். அவனுடைய திருவடி நிழலின் கீழ்தான் இந்த மூவகை உலகம் முகிழ்த்தன முறையே என்று சங்கத்தமிழ் பாடும். அப்படி இறைவனுடைய திருவடி என்னென்ன சிறப்பையெல்லாம் உடையது என்பதை நன்றி பாராட்டுதல் விதமாக ஆதியும் அந்தமில்லா அரும்பெரும் சோதியை என்று தொடங்கி அவனுடைய திருவடிகளை நாம் வாயாரப் பாட வேண்டும், மனமாற நினைக்க வேண்டும் என்பதையெல்லாம் சொல்லி முடிப்பது போல ஒவ்வொரு வரிகளிலும் ஒவ்வொரு அடியிலும் அவனுடைய திருவடியை வர்ணித்துச் சொல்கிறார். பாதமலர் என்றும் செந்தளிர்கள் என்றும் பொற்பாதம் என்றும் பூங்குழல்கள் என்றும் இணையடிகள் என்றும் புண்டரீகம் என்றும், புண்டரீகம் என்றால் தாமரை என்று பொருள், பொன்மலர்கள் என்றும் பொன்னார் திருவடியை போற்றி வணங்குகிறார். போற்றி அருள்கனின் ஆதியாம் பாதமலர். உள்ளம் விட்டு ஓரடி விலகா ஒருவனை உள்ளமும் தானும் உடனே இருப்பினும் உள்ளம் அவனை உருவறியாதே என்பது திருமந்திரம். அப்படி உள்ளத்தில் ஒருவனாக இருக்கின்ற அவனுடைய ஐந்தொழில் சிறப்பை, ஐந்தொழில் இயற்றும் திருவடியை, இந்த ஆக்கல் அழித்தல் காத்தல் கரத்தல் என்று சொல்லுகின்ற அருளல் என்று சொல்லுகின்ற அத்தனை தொழிலையும் அவனுடைய திருவடிகளே செய்கிறது என்பதை இந்த பாடலில் முழுமையாக தெரிவிக்கிறார். எங்கள் தலைவனே போற்றி, நின் ஆதியாம் பாதமலர் போற்றி, நின் ஆதியாம் பாதமலர் அருளுக. இந்த உலகிற்கு முதலும் முடிவுமாக இருக்கின்ற அந்த பெருமானுடைய திருவடி என்னென்ன செய்தது? சைவ மரபிலே திருவடிக்கு பெருமை கொள்கின்ற பொழுது, முதன்மை கூறுகின்ற பொழுது மலர் என்றும் இரு அதாவது இறுதி கூறுகின்ற பொழுது செந்தளிர்கள் என்றும் கூறுவது வழக்கம். அந்த வழக்கத்தின்படியே சைவ மரபின்படியே மாணிக்கவாசகர் பாடுகிறார். போற்றி அருளுகனின் ஆதியாம் பாதமலர், உன்னுடைய திருவருடியை எங்களுக்கு தந்தருள்க, உனக்கு போற்றி. நமகா என்று சொல்வது வடமொழியிலே நமகா என்று சொல்வது போற்றி என்று தமிழிலே மிக பெரும் பொருளுடையது. அப்படி போற்றி அருளுகனின் அந்தமாம் செந்தளிர்கள்.
ஆதி அவனுடைய திருவடிகள், ஆதியாம் பாதமலர் என்பது இந்த உலகுக்கெல்லாம் முதலாக உடையது. ஆதி அந்தம் என்பது அருளுகனின் அந்தமாம் செந்தளிர்கள், செந்தளிர்கள். செந்தளிர்கள் என்றால் செம்மையான தளிர் போன்ற திருவடிகள் என்று பொருள். ஆதியாம் நிலையில் போகமும் அந்தமாம் நிலையில் வீடு பேறும் தருவதற்கு உரிய திருவடி உன்னுடைய திருவடி. அந்த திருவடியை எங்களுக்கு தருந்தார்கள். எனவே எப்பொருள்களுக்கும் இறைவனுடைய திருவடியே முதலும் முடிவும் ஆகும் என்பதனாலே இந்த போற்றியை ஒவ்வொரு வரியிலும் சொல்லி தங்களுடைய நன்றியை சொல்வது போல சொல்கிறார்கள். போற்றி எல்லா உயிர்க்கும் தோற்றமாம் பொற்பாதம். ஆதி அவன், அந்தமும் அவன், தோற்றமும் அவன், முடிவும் அவன். அதையே வேறு வேறு சொற்களினாலே, சிறப்பான செந்தமிழ் சொற்களினாலே சொல்கிறார்கள். போற்றி எல்லா உயிர்க்கும் தோற்றமாம் பொற்பாதம். எங்கள் தலைவனே போற்றி, எங்கள் சிவபெருமானே போற்றி, எங்களுடைய தில்லை கூத்தனே போற்றி என்று, அண்ணாமலை பெருமானே போற்றி என்று இந்த ஐந்தொழில் சிறப்பை ஒவ்வொரு வரியிலும் உணர்த்துவது போல உடுக்கை தோற்றம், அபயகரம் காத்தல், தீக்கரம் அழித்தல், ஊன்றிய திருவடி மறைத்தல், தூக்கிய திருவடி அருளல் என்பதை இந்த எல்லா அடிகளிலும் பொருத்தி பொருத்தி காட்டுகின்றார் மாணிக்கவாசகப் பெருமான். போற்றி எல்லா உயிர்க்கும் போகமாம் பூங்குழல்கள். பூங்குழல்கள் பூவினை சூடிய தாமரைகளை, அவனுடைய திருவடியே தாமரை, அந்த திருவடி தாமரைக்கு பூக்கள் சூடியது போல போற்றி எல்லா உயிர்க்கும் போகமாம் பூங்குழல்கள். ஆதியாக இருக்கின்றது சரி, அந்தமாக இருக்கின்றது சரி, இடையிலே இருப்பது போகம். இந்த உயிர்களுக்கெல்லாம் தனுகரண புவன போகங்களையெல்லாம் அருளியவன் சிவனே, சிவபெருமானே என்பதை நுகர்தற்குரிய காப்பாக அழகிய திருவடிகள் இருந்தது எம்மை, அதனாலே எம்மை இந்த திருவடிகள் காத்தருள்க என்று கூறி அடுத்த நிலையில இந்த திருவடிகள் போற்றி எல்லா உயிர்க்கும் ஈராம் இணையடிகள். ஆதியை கூறினார், அந்தத்தை கூறினார், பிறகு தோற்றத்தை கூறினார், பிறகு ஈராவது, ஈராவதுனா இறுதியாக இருப்பது, எல்லா உயிர்களுக்கும் ஒடுக்கத்திற்குரியது. இந்த உலகத்தை ஊழிக்காலத்தில் ஒருவனாக நின்று எல்லா உலகத்தையும் படைத்தான். உலகத்தை படைத்தான் என்று சொன்னால் அந்த உலகத்தில் உள்ள மக்கள், ஜீவராசிகள் அத்தனையும் அவனே படைத்தான். பிறகு அவ்வுயிர்களையெல்லாம் ஊழிக்காலத்தில் தன்னிடத்திலேயே ஒடுக்கிக் கொள்கிறான் என்பது சைவ மரபு. அந்த வகையிலே எல்லா உயிர்க்கும் ஈராம் இணையடிகள். இணை என்றால் ஜோடி, திருவடிகள், இரண்டு திருவடிகள். அப்படி மால் நான் முகனும் காணாத புண்டரீகம் போற்றி இறைவனே. இந்த போற்றியை இறுதியாக கொண்டால் இன்னும் வளமாக இருக்கும். மால் நான்முக திருமாலும் நான்முகனும் காணாத புண்டரிகம், திருமாலும் நான்முகனும் காணாத புண்டரிகம் என்று உணர்த்தி இந்த திருவடி பெருமையை எழுவாய் இருவாய் இலாதன இந்த திருவடி மேன்மையை சொல்கின்ற பொழுது சிந்திப்பரியன சிறந்து செந்தேன் முந்திப் பொழிவன பந்தித்து நின்ற பழவினை தீர்ப்பன மொய்த்து இருண்டு பந்தித்து நின்ற பழவினை தீர்ப்பன அந்திப் பிறையணிந்து ஆடும் ஐயாறன் அடித்தளமே என்று முன்னமே சொன்னது போல அந்த திருவடி இணைகளுடைய திருவடிகளுடைய பெருமையை அப்பர் பெருமான் திருவையாறிலே பாடுகிறார். திருவையாறு என்று சொல்லக்கூடிய தலத்திலே பாடுகிறார். எழுவாய் இருவாய் இலாதன எங்கள் பிணிதவிர்த்து வழுவா மருத்துவம் ஆவன. மருந்தாகி தப்பா மரத்தற்றார் என்று சொல்வது போல அவனே மருந்து, அவனே ஔஷதம், அவனே மருந்து, அவனே எங்களுக்கெல்லாம் உயிர் என்பது போல விழுவார் மா நரக குழிவாய் விழுவார் அவர் தம்மை வீழ்ப்பன மீட்பன மிக்க அன்பொடு அழுவார்க்கு அமுதங்கள் காண்க ஐயாறன் அடித்தளமே. அவனுடைய எல்லோரையும் நரகத்திலிருந்து வீழ மீட்கச் செய்தவன், மீட்பவன் அவனே, மேய்ப்பவனும் அவனே, மீட்பவனும் அவனே. எனவே கழித்து கலந்ததோர் காதல் கசிவடு காவிரிவாய் குளித்து தொழுது முன்னின்ற இப்பத்தரை கோதில் செந்தேன் தெளித்து சுவை அமுது அமரர்கள் சூழ்ந்திருப்ப அழித்து பெருஞ்செல்வமாக்கும் ஐயாறன் அடித்தளமே என்று சொல்வது போல அவனுடைய திருவடிகள் எங்களையெல்லாம் போற்றி போற்றி உய்ய ஆட்கொண்டருளும் பொன் மலர்களாக விளங்குகின்றன. புலம் புண்டரீக புதுமலர் போல்வன போற்றி என்பார் புலம்பும் பொழுது புணர்துணையாவன பொன்னணையால் சிலம்பு நெறி பாடகமும் செழும் கிண்கிணைத் திரளும் அலம்பும் திருவடி காண்க ஐயாறன் அடித்தளமே என்று சொல்வது போல இறைவனுடைய திருவடிகளை பலவாறு பலவாறு போற்றி நம்முடைய மனத்திலே நல்ல பக்தி உழைவினை உழைத்து அருமையான திருவடி பெருமையை அழகிலா விளையாட்டுடைய விளையாட்டுடையானுடைய திருவடிகளை புகழ்ந்து பாடி நாமெல்லாம் நாமெல்லாம் நாள்தோறும் நாள்தோறும் அவனுடைய திருவடிகளை பற்றி கொண்டு வாழ்ந்தோமானால் எல்லா விதமான செல்வங்களையும் வளங்களையும் நலன்களையும் கலையாத கல்வியும் குறையாத வயதுமோர் கபடு வாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுபினி வாராத உடலும் என்று சொல்லுகின்ற வகையிலே எல்லா பெரும் பேர்களையும் பெறலாம் என்பதை மாணிக்க வாசகப் பெருமான் தன்னுடைய மாணிக்க வரிகளாலே பெண்கள் பாடுவது போலவே தன்னையும் பாவித்து கொண்டு இந்த மனங்குளிர் மார்கழியில் புலர்காலை பொழுதிலே நம்மையெல்லாம் பக்தி வெள்ளத்தில் அழைத்துச் சென்றார். எம்பெருமானுடைய திருவடிகளை போற்றி வணங்குவோம். தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.